அறவேன் இமையும் கருத்து உடையேன் உருவாய் தெரிந்து உந்தன் நாமம் பயின்றேன் உனது அருளால் திருவாய் பொலிய சிவாய நமவென்று நீரு அணிந்தேன் தருவாய் சிவகதி நீ பாதிரி புலியூர் அரணே. திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வர பெருமான் பாதார விந்தகோ அனந்தகோடி மந்திர புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி.
அம்மா, இன்னைக்கு மகா சனி பிரதோஷம். இது ஃபஸ்ட்டு வருது, இது ஃபஸ்ட்டு வருது. நம்ம குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, புரியுங்களா? அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம தீர்க்கணும்னா ஒரு ஒரு பிரதோஷம் நீங்களும் வரீங்க உங்களுடைய. ஆனால் நிறைய பேருக்கு நடந்திருக்குது, புரியுங்களா? முன்ன பின்ன கொஞ்சம் லேட் ஆகுது, புரியுங்களா? அதெல்லாம் நீங்களாம் வருத்தப்படாதீங்க. சிவன் வந்து எப்போ கொடுக்கணுமோ அது கண்டிப்பாக எல்லாருக்கும் தருவார். இப்போ கொஞ்ச நேரம் கண்ணை மூடிக்கின்னு அனைவரும் ஒரு சின்ன ஒரு சத்தம் வரக்கூடாது. அனைவருமே கண்ணை மூடிக்கிட்டு நம்ம சிவபெருமான்களை பிரார்த்தனை பண்ணிட்டு ஆடுவோம். நம சிவாய எல்லாமே ஒரே கோஷமாக ஒரே சத்தமாக நம்ம சொல்லுவோம். கைலாசத்தில் இருக்கிற ஈசனுக்கு கேட்கணும், புரியுங்களா? கோவில் வளரணும், நீங்கள் நல்லா இருக்கணும், புரியுங்களா? அப்படியே பிரார்த்தனை பண்ணுங்க ஒரு 5 நிமிஷம்.
நம சிவாய.